ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win kural நான் உங்கள் Sonia. நம்ம இன்னைக்கு அறுபத்தி மூணு நாயன்மாரோட வரலாறு பார்க்க போகிறோம். அதில் திருஞானசம்பந்தர் அவரோட புராணத்தை பார்ப்போம். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இந்த மூவரையும் வந்து தலைமை பொறுப்பு, அதாவது இந்த அறுபத்தி மூணு பேர்லேயும் இவங்களுக்கு தான் தலைமை பொறுப்பு. இவங்க மூணு பேரை லீடர்ஸ், மூவர் முதலிகள்னு சொல்லுவாங்க. இவங்க தான் லீடர்ஸ். அதில் நம்ம இன்னைக்கு ஞானசம்பந்தரை பற்றி பார்ப்போம். இவர் வந்து சோழ நாட்டில் சீர்காழியில் ஒரு ஸ்தலம் இருக்கு. அங்கே சிவபாத ஹிருதயர் பகவதி இந்த தம்பதியருக்கு மகனா பிறக்கிறாரு. இவருக்கு மூணு வயசுலேயே இவர் ஞானம் அடைஞ்சிறாரு. அதாவது ரொம்ப சிறு வயசு, அந்த சிறு வயசுலேயே இவருக்கு சிவபெருமான் ஞானம் அருளிறார். சீர்காழியில பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு ஞானசம்பந்தர் அவங்க அப்பாவோட போயிருக்காரு. அங்க அவருக்கு பசிக்குது, ரொம்ப அழுகுறாரு. அவங்க அப்பா வந்து குளத்துல குளிக்க போயிருக்காங்க. குழந்தை ரொம்ப அழுது, பக்கத்துல அப்பா எல்லாம் யாரும் இல்லை. அழ அழ குழந்தையோட அழுகையை கேட்டு சிவபெருமானும் பார்வதி தேவியும் அங்க தோன்றாங்க. அழுகிற குழந்தையோட பசியை அடக்கிறதுக்காக பார்வதி தேவி ஞானப்பால் அருள்றாங்க. அவர் அந்த ஞானப்பால் குடிச்சு அவருக்கு ஞானம் வந்துடுது. அவருக்கு ஞானம் வந்தோடனே சிவபெருமானோட பெருமைகளெல்லாம் உணர்ந்துடுறாரு. உடனே அவர் வந்து முதல் பதிகத்தை பாட ஆரம்பிச்சிடுறார். தோட்டக பதிகம் தோடுடை செவியன், அதாவது சிவபெருமான் காதுல வந்து தோடு இருக்கும் இல்லையா, அதை பத்தி பாடுறாரு. இப்படித்தான் ஞானசம்பந்தரோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி மூணு வயசுலயே ஆரம்பிக்குது. ரொம்ப சிறு வயசுலேயே ஞானம் வந்த அவர் பல சிவத்தலங்கள்ல டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஆயிரக்கணக்கான பதிகங்கள் பாடுறாரு. அவரோட பாடல் வந்து தேவாரத்துல முதல் மூணு திருமுறையில தொகுக்கப்பட்டிருக்கு. பாண்டிய நாட்டுல சமணர்களோட டாமினேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அப்போ சமணர்களோட ஒரு பெரிய வாதத்துல ஞானசம்பந்தர் ஈடுபட்டு அவங்க அவங்க பெருமைகளும் இவர் சைவ சமயத்தோட பெருமைகளை எடுத்து சொல்லி ஆஹ் அவங்க எல்லாரையும் சைவ மதத்தோட பெருமையை அக்செப்ட் பண்ண வச்சு அந்த சைவத்தோட பெருமையை நிலைநாட்டி அதுல பெருமானவர்களையும் சைவ மதத்துல சேரும்படி ஞானசம்பந்தர் செஞ்சார். திருஞான சம்பந்தர் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்காரு. வேதாரண்யம் திருமறைக்காடு கோயில் கதவு மூடி இருந்தது. அது அவர் பதிகங்கள் பாடியே அந்த கதவை திறக்க வச்சாராம். சமணர்கள் வந்து இவரோட ஓலைச்சுவடியை வந்து எரிக்கிறதுக்கு நெருப்பு வைக்கிறாங்க. உடனே இவர் நீலகண்ட பதிகம்ன்ற பதிகத்தை பாடுறாரு. ஓலைச்சுவடிகள் எதுவுமே எரியாம இருக்கு.
பாண்டிய மன்னனுக்கு வெப்ப நோய் வருது, அதையும் இவர் பதிகம் பாடியே குணப்படுத்திடுறாரு. கொள்ளிடம் ஆற்றுல வந்து ஒரு பிஸ்னஸ் மேனோட பையனை முதல்ல கடிச்சு இழுத்துட்டு போகுது. அது ஞானசம்பந்தர் பாட்டு பாடி அந்த முதல்ல கிட்ட இருந்து அந்த பையனை உயிரோட மீட்டு கொடுக்குறாரு. அவருக்கு பதினாறு வயசு இருக்கும்போது திருமண ஏற்பாடுகள் நடக்குது. அந்த ஏற்பாடு நடக்கும்போது அவர்கள் பெற்றோர்கள் முன்னாடி கோவில்ல அவர் பாட்டு பாடுறாரு. பாடிக்கிட்டு இருக்கும்போதே அவர் ஜோதியா போய் சிவபெருமான ஐக்கியமாயிடுறாரு. அவரோட வாழ்க்கை வந்து ஞானம், பக்தி, ஆன்மீக ஆற்றல் இப்படியே போயிட்டு இருக்கு. அவர் ரொம்ப சிறிய ஒரு பதினாறு வருஷம்தான் வாழ்ந்த ஒரு மனுஷன். ஆனா அதுக்குள்ளேயே ஆயிரக்கணக்கான பதிகங்கள் பாடியிருக்காரு. அது ஒரு மூணு தொகுப்பா வெளியே வந்திருக்கு. அவரோட ரொம்ப சிறிய வயசுலேயே அவர் வந்து சிவனடியை சேர்ந்துட்டார். ஆனா இன்றளவும் அவரோட பக்திக்காகவும் இந்த பதிகங்களுக்காகவும் அவரோட புகழ் ஓங்கிதான் இருக்கு. ஓம் நம சிவாய.